பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி ஐந்தில் முதல் கணக்கு பார்க்குறோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள எஃப் மற்றும் ஜி எனும் சார்புகளை பயன்படுத்தி எஃப் காம்போசிட் ஜி மற்றும் ஜி காம்போசிட் எஃப்ஐ காண்க. F composite G equal to G composite F என்பது சரியா என சோதிக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஐந்து சப்டிவிஷன்ஸ் இதில் இருக்குது. முதல் சப்டிவிஷனில் எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பாக எக்ஸ் மைனஸ் சிக்ஸ்ன்னு கொடுத்துருக்குது. ஜி ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது என்ன? எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் எஃப் காம்போசிட் ஜியும் ஜி காம்போசிட் எஃப்பும் கணக்கிடுறோம். எஃப் காம்போசிட் ஜி என்பது அதாவது என்னன்னு குறிப்பிடலாம், இதை எஃப் சேர்ப்பு ஜின்னு எழுதலாம். எஃப் சேர்ப்பு ஜி, எஃப் சேர்ப்பு ஜி அப்படிங்கிறத எப்படி எழுதலாம்? எஃப் போட்டு ஜி ஆஃப் எக்ஸ் ஒரு ப்ராக்கெட்டில் கொடுக்கலாம். அதாவது எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு எஃப் காம்போசிட் ஜியை எழுதலாம். எஃப் சேர்ப்பு ஜி அப்படிங்கிறத எஃப் இந்த இடத்துல ஜி ஆஃப் எக்ஸோட மதிப்பை எடுத்து எழுதிடுறோம். ஜி ஆஃப் எக்ஸுங்கிற மதிப்பை என்ன கொடுத்துருக்குறாங்க? எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை எழுதிடுறோம் ஜி ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக ப்ராக்கெட். அடுத்து F of X, F of எக்ஸோட சார்போட மதிப்பு என்ன? எக்ஸ் மைனஸ் ஆறு. இந்த இடத்துல எஃப் ஆஃப் எக்ஸில் எக்ஸுக்கு பதிலாக நமக்கு எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ எக்ஸ் மைனஸ் ஆறுங்கிற சார்பில் எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்னென்னு பிரதியிடலாம்? எக்ஸ் ஸ்கொயர்னு பிரதியிடலாம். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஆறு. இப்போ இந்த மதிப்பு கணக்கிட்டுட்டோம். அடுத்ததாக என்ன கணக்கிடணும்? ஜி காம்போசிட் எஃப் கணக்கிடணும். G composite F equal to எப்படி எழுதலாம்? G of bracket F of எக்ஸ்ன்னு கொடுக்கலாம். ஜி எழுதிடுறோம். F of X, F of எக்ஸோட மதிப்பு என்ன? X minus six. G of எக்ஸோட மதிப்பு எக்ஸ் ஸ்கொயர். இந்த இடத்துல எக்ஸுக்கு பதிலாக நமக்கு என்ன இருக்குது? ஜி ஆஃப் எக்ஸில் எக்ஸ் மைனஸ் சிக்ஸ்ன்னு இருக்குது. அப்போ எக்ஸ் ஸ்கொயரில் எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்னென்னு பிரதியிடலாம்? எக்ஸ் மைனஸ் ஆறு ஹோல் ஸ்கொயர்னு கொடுக்கலாம். இதை விவரித்தும் எழுதலாம், A minus B whole square அப்படின்னு. இந்த இடத்துல நம்ம கணக்கிட வேண்டியது ரெண்டோட மதிப்பு கணக்கிட்டு ரெண்டும் சமமானு பார்க்குறோம். இதை A minus B whole square அப்படிங்கிற சூத்திரத்தை பயன்படுத்தி விவரித்தாலுமே இந்த மதிப்பானதுக்கு எதற்கு சமமாக வராது? எஃப் காம்போசிட் ஜிக்கு சமமாக இருக்காது. அப்போ இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணுறோம். எஃப் காம்போசிட் ஜி மற்றும் ஜி காம்போசிட் எஃப்பை கம்பேர் பண்ணுறோம். தேர்ஃபோர் என்னன்னு சொல்லலாம்? F composite G Not equal to G composite F. F composite G not equal to G composite F. ரெண்டாவது சப்டிவிஷன் வரும். ரெண்டாவது சப்டிவிஷனில் எஃப் ஆஃப் எக்ஸ் மற்றும் ஜி ஆஃப் எக்ஸோட மதிப்புகளை எடுத்து எழுதிடலாம். எஃப் ஆஃப் எக்ஸ் என்பது two divided by x comma G of x என்பது டூ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல எழுத வேண்டியது என்ன? எஃப் காம்போசிட் ஜி கணக்கிடுறோம். F of G of x ஒரு ப்ராக்கெட் இங்கே கொடுத்துட்றோம். எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸோட மதிப்பை எடுத்து எழுதிடுறோம். ஜி ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன நமக்கு? இரண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று, அதை கொடுத்துட்றோம். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பு எடுக்கிறோம். எஃப் ஆஃப் எக்ஸ் என்பது இரண்டு பை எக்ஸு. எக்ஸுக்கு பதிலாக இந்த இடத்துல என்ன இருக்குது? இரண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. இப்போ கொடுக்கப்பட்டுள்ள சார்பு எஃப் ஆஃப் எக்ஸில் எக்ஸுக்கு பதிலாக டூ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்றுன்னு கொடுக்குறோம். அப்போ இரண்டு பை எக்ஸு, எக்ஸுக்கு பதிலாக பிரதியிடக்கூடிய மதிப்பு என்ன? டூ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. எஃப் காம்போசிட் ஜி எழுதிட்டோம். அடுத்து ஜி காம்போசிட் எஃப், ஜி சேர்ப்பு F, G of bracket F of X அப்படின்னு எழுதலாம். ஜி எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு எழுதிடுறோம். எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது என்ன கொடுத்துருக்குறாங்க? Two by x. G of எக்ஸுங்கிற சார்பில் எக்ஸுக்கு பதிலாக என்ன பிரதியிடுறோம்? இரண்டு பை எக்ஸ்ன்னு பிரதியிடுறோம். டூ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஜி ஆஃப் எக்ஸு, டூ எக்ஸுக்கு பதிலாக two by x whole square, x ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ two by x whole square minus ஒன்றுன்னு கொடுத்துட்டோம். டூ பை எக்ஸை வர்க்கப்படுத்துகிறோம். வெளியில் இருக்கக்கூடிய இரண்டு அப்படியே இருக்குது. ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய டூ பை எக்ஸை வர்க்கப்படுத்துகிறப்ப ரெண்டு ஸ்கொயர், ரெண்டு பெருக்கல் ரெண்டு நான்கு, பை எக்ஸ் பெருக்கல் எக்ஸு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. இதை உள்ளார பெருக்கலாம். ரெண்டும் நாலு பெருக்கல்ல இருக்குது. ரெண்டு பெருக்கல் நாலு எட்டு, எட்டு பை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. எஃப் காம்போசிட் ஜியும் ஜி காம்போசிட் எஃப்பும் கணக்கிட்டுட்டோம். ரெண்டோட மதிப்பு எப்படி இருக்குது? சமம் அல்ல. Therefore F composite G not equal to G composite F. அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரும். மூன்றாவது சப்டிவிஷனில் என்ன கேட்டிருக்கிறாங்க? அதே F composite G, G composite F ரெண்டோட மதிப்பு சமமாக சமம் இல்லையான்னு காட்டுறோம். எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பு எக்ஸ் ப்ளஸ் ஆறு பை மூன்று. ஜி ஆஃப் எக்ஸுங்கிற சார்பு என்ன கொடுத்துருக்காங்க? மூன்று minus x. F composite G equal to எப்படி எழுதுவோம்? F of bracket G of x, F of bracket G of எக்ஸோட மதிப்பு என்ன? மூன்று மைனஸ் எக்ஸு.
எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பில் எக்ஸுக்கு பதிலாக மூணு மைனஸ் எக்ஸுன்னு இந்த இடத்துல பிரதியிட போகிறோம். எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பு என்ன? எக்ஸ் ப்ளஸ் ஆறு பை மூன்று. எக்ஸுக்கு பதிலாக மூணு மைனஸ் எக்ஸு ப்ளஸ் ஆறு பை மூன்று. இதை சுருக்கலாம். மூணு ப்ளஸ் ஆறோட மதிப்பு என்ன? ஒன்பது. ஒன்பது மைனஸ் எக்ஸு பை மூன்று. எஃப் காம்போசிட் ஜி எழுதிட்டோம். அடுத்து ஜி காம்போசிட் எஃப் எப்படி எழுதலாம்? G of bracket f of x G. F of எக்ஸோட மதிப்பு எழுதிடுறோம். எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன? எக்ஸ் ப்ளஸ் ஆறு பை மூன்று. ஜி ஆஃப் எக்ஸில் எக்ஸுக்கு பதிலாக என்ன இருக்குங்க? எக்ஸ் ப்ளஸ் ஆறு பை மூணுன்னு இருக்குது. ஜி ஆஃப் எக்ஸுங்கிற சார்பு மூணு மைனஸ் எக்ஸு. எக்ஸுக்கு பதிலாக என்ன கொடுக்குறோம்? எக்ஸ் ப்ளஸ் ஆறு பை மூன்று அப்படின்னு இந்த இடத்துல பிரதியிடுறோம். இதை சுருக்கலாம். இதை சுருக்குறோம் அப்படின்னா இந்த டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய மூணால் இந்த மூணை என்ன செய்கிறோம்? மல்டிபிள் பண்ணிடுறோம். மூணு பெருக்கல் மூணு என்னது? ஒன்பது. மைனஸ் நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய எக்ஸ் ப்ளஸ் ஆறு அப்படியே எழுதிடுறோம். பை காமன் டினாமினேட்டர் என்ன? மூன்று. அப்போ ஒன்பது. வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணையும் பெருக்கிறோம். Minus x minus into plus minus ஆறு பை மூன்று. ஒன்பது மைனஸ் ஆறோட மதிப்பெண்ணே மூன்று மைனஸ் எக்ஸு பை மூன்று. எஃப் காம்போசிட் ஜியோட மதிப்பு ஒன்பது மைனஸ் எக்ஸ் பை மூன்றுன்னு கிடச்சது. ஜி காம்போசிட் எஃப் ஆனது மூன்று மைனஸ் எக்ஸ் பை மூன்று. Therefore f composite g not equal to g composite f. ரெண்டும் நமக்கு சமம் அல்ல. அடுத்து நான்காவது சப்டிவிஷன். நான்காவது சப்டிவிஷனில் எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிற சார்பு நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? F of x equal to மூணு plus x, g of x equal to x minus நான்கு. F composite g equal to f of g of எக்ஸ்ன்னு எழுதுவோம். எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன? எக்ஸ் மைனஸ் நான்கு. இதை எழுதிடுறோம். F of x, F of எக்ஸுக்கு என்ன? மூணு ப்ளஸ் எக்ஸ்ன்னு இருக்குது. அந்த மூணு ப்ளஸ் எக்ஸில் எக்ஸுக்கு பதிலாக என்ன பிரதியிடுறோம்? எக்ஸ் மைனஸ் நான்குன்னு பிரதியிடுவோம். மூணு ப்ளஸ் எக்ஸு மைனஸ் நான்கு இப்போ எக்ஸு மூன்று மைனஸ் நான்கோட மதிப்பு என்ன? ஒன்று. ஒன்று ப்ளஸ்லையும் ஒன்று மைனஸ்லையும் இருக்கிறப்ப நம்பரை மைனஸ் பண்ணுவோம். நாலு மைனஸ் மூன்று ஒன்று. பெரிய நம்பருக்குள்ள குறியை கொடுப்போம். பெரிய நம்பருக்கு என்ன குறி இருக்குது? மைனஸ் குறி இருக்குது. அப்போ எக்ஸ் மைனஸ் ஒன்று. அடுத்து ஜி காம்போசிட் எஃப் எழுதுகிறோம். எப்படி எழுதலாம்? ஜி பிராக்கெட், அதாவது G of f of x. G f of எக்ஸோட மதிப்பு எழுதிடுறோம் மூன்று ப்ளஸ் எக்ஸு. ஜி ஆஃப் எக்ஸுங்கிற சார்பில் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மூணு ப்ளஸ் எக்ஸை எக்ஸுக்கு பதிலாக பிரதியிடுறோம். ஜி ஆஃப் எக்ஸ் என்ன? எக்ஸ் மைனஸ் நான்கு. எக்ஸுக்கு பதிலாக மூணு ப்ளஸ் எக்ஸு மைனஸ் நான்குன்னு கொடுக்குறோம். சுருக்கிறோம். எக்ஸ் அப்படியே எழுதிடுறோம். மூன்று மைனஸ் நான்கு ஒன்று. என்ன ஒன்று வரும்? மைனஸ் ஒன்று. பெரிய எண்ணுக்குள்ள குறிய கொடுப்போம். ரெண்டோட மதிப்பு சமமாக இருக்குது. Therefore f composite g equal to g composite f. ரெண்டோட மதிப்புகளும் சமம். அடுத்து ஐந்தாவது சப்டிவிஷன். ஐந்தாவது சப்டிவிஷனில் சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் என்பது நாலு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. ஜி ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிற சார்பு ஒன்று plus x. F composite g equal to எப்படி எழுதலாம்? F of g of x. F of g of x அப்படிங்கிற சார்பு என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று ப்ளஸ் எக்ஸு. எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பில் எக்ஸுக்கு பதிலாக என்ன பிரதியிடணும்? ஒன்று ப்ளஸ் எக்ஸுன்னு பிரதியிடுவோம். எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பு நாலு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. நாலு எக்ஸுக்கு பதிலாக ஒன்று ப்ளஸ் எக்ஸு பவரில் ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. இப்போ நாலு இன்ட்டு என்ன பயன்படுத்தலாம் இந்த இடத்துல? A plus b whole square அப்படிங்கிற ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறோம். A plus b whole square equal to a square plus two ab plus b square. இதை பயன்படுத்தி இதை விரிவாக்கம் செய்யலாம். ஏ ஸ்கொயர் ஒன்று square plus two ab, two into ஏவோட மதிப்பு ஒன்று, பியோட மதிப்பு x plus b square, b x x square. வெளியில் என்ன இருக்குது? மைனஸ் ஒன்று. இப்போ நாலு ஒன்று ஸ்கொயர் ஒன்று, ரெண்டு பெருக்கல் ஒன்று பெருக்கல் எக்ஸுங்கிறப்ப ப்ளஸ் ரெண்டு x plus x square minus ஒன்று. வெளியில் இருக்கக்கூடிய நான்கால் உள்ளார பெருக்கிறோம். நாலு பெருக்கல் ஒன்று நான்கு ப்ளஸ் எட்டு எக்ஸு ப்ளஸ் நாலு எக்ஸு ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. இதை மேலும் சுருக்கணும்னா எக்ஸோட அடுக்கு அதிகமாக இருக்கிற எண்ணை முதல்ல எடுத்து எழுதுவோம். அப்போ நாலு எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிற உறுப்பு முதல்ல எழுதிடுறோம். அடுத்ததாக எக்ஸ் ஸ்கொயருக்கு அடுத்து எக்ஸ் உறுப்பு. எக்ஸ் உறுப்பு என்ன இருக்குது? ஒன்றே ஒன்று தான் இருக்குது, எட்டு எக்ஸு. நாலு மைனஸ் ஒன்றோட மதிப்பு என்ன? மூன்று. பெரிய நம்பர் நாலுங்கிறதுனால நாலுக்கு ப்ளஸ் குறி இருக்குது. அப்போ ப்ளஸ் மூன்றுன்னு எடுத்து எழுதிடுறோம். எஃப் காம்போசிட் ஜி எழுதியாச்சு. அடுத்து என்ன எழுதணும்? G composite F.
G composite F எப்படி எழுதுவோம்? G of bracket F of எக்ஸ்ன்னு கொடுக்குறோம். அப்போ ஜி எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன? நாலு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. ஜி ஆஃப் எக்ஸுங்கிற சார்பில் எக்ஸுக்கு பதிலாக என்ன பிரதியிடுறோம்? நாலு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்றுன்னு பிரதியிடுறோம். ஜி ஆஃப் எக்ஸுங்கிற சார்பு ஒன்று ப்ளஸ் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த ஒன்று அப்படியே எழுதிடுறோம். ப்ளஸ் எக்ஸுக்கு பதிலாக நாலு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று, ப்ளஸ் ஒன்றும் மைனஸ் ஒன்றும் கேன்சல் ஆகிட்டு ஜீரோவாகுது. மீதி இருக்கக்கூடிய மதிப்பு நாலு எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது. ரெண்டையும் கம்பேர் பண்ணுறோம். எஃப் காம்போசிட் ஜியும் ஜி காம்போசிட் எஃப்ஐயும் செக் பண்ணி பார்க்குறப்ப எஃப் ரெண்டோட மதிப்பு என்னவா இருக்குது? சமம் அல்ல. Therefore F composite G not equal to G composite F. Thank you.